தட்சனுடைய யாகத்திலே பயன்படுத்தப்பட்ட மயிலுக்கு வீரபத்ரரிடத்திலே இருந்து அபயம் கொடுத்ததினாலும் அம்பிகைக்கு அபயாம்பிகை அப்படிங்கிற திருநாமம். ரொம்ப அற்புதமான திருநாமம். கருணைக்கு பேர் போன தாயார். நாம் போய் கஷ்டம்னு போய் அவளிடத்துல நின்னோம்னா அவள் அபயம் கொடுக்காமல் இருந்தது இல்லை என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான தெய்வம். சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்னர் நல்லத்தக்குடி என்கிற கிராமத்திலே வாழ்ந்து கொண்டு வந்தார் தேவியுடைய பக்தர். அவருடைய தாய் தந்தையர்கள் இளமையிலேயே இறந்து விட்டார்கள். அவருக்கு ரொம்ப ஏக்கம், அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை. தாய் தந்தையர் இறந்த சோகம் தாள முடியாமல் அப்படியே அழுது கொண்டு அரற்று கொண்டு உண்ணாமல் உறங்காமல் தவித்து கொண்டிருந்து அவங்களுடைய அம்மாவுடைய நினைவு வந்தபோது அம்மான்னு ஏங்கி அழுதார். அந்த ஏக்கம் அந்த தாய்க்கு கேட்டதோ இல்லையோ இந்த தாய்க்கு கேட்டது. அம்பாள் என்ன பண்றா, ஒரு மானிட வடிவத்தை எடுத்துக்கொண்டு தாயாராகவே சென்று அவருக்கு உணவு ஊட்டி ஆசுவாசப்படுத்தி அவரை தேற்றுகிறாள். அப்புறம் அம்பாள் மறைஞ்சுட்டா. கொஞ்ச நாள் போனதும் மறுபடியும் அவருக்கு அம்மாவுடைய நினைவு வந்து அப்படியே அழுது கொண்டே இருக்கிறார் சோகத்தோடு. மறுபடியும் அம்பாள் என்ன பண்றா, அவருக்கு சென்று உணவளித்து அவரை கோவிலுக்கு அழைத்து கொண்டு வந்து வருகிறாள். அழைத்து கொண்டு வந்து அப்படியே அம்பாள் போய் கர்ப்பகிரகத்திலே சென்று மறைந்து விட்டாள். சிலிர்த்து போனார் கிருஷ்ணசுவாமி. எப்பேற்பட்ட பாக்கியம், யாருக்கும் கிடைக்காத பெரும் பேறு நமக்கு கிடைத்திருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு அதோடு நித்தியமும் அபயாம்பிகையை வந்து தரிசனம் செய்துவிட்டு அர்த்தஜாம பூஜை முடிந்த பிறகுதான் வீட்டுக்கு செல்லுவதுன்னு அவளையே தன்னுடைய தாயாக, தாய்க்கெல்லாம் தாயானவளை ஏற்றுக்கொண்டார். இது தினம் நடந்து கொண்டே இருக்கிறது. அம்பாள் மேலே அவருக்கு ரொம்ப அற்புதமான பக்தி ஏற்படுகிறது. அப்படி ஒரு நாள் அர்த்தஜாம பூஜை முடிந்துவிட்டு கோயிலுக்கு வெளியிலே செல்லுகிற போது, அப்போல்லாம் மின்சார வசதி கிடையாது இல்லையா, இருட்டில் கால் தவறி விழுந்து விட்டார். விழுந்தவர் வலி தாங்க முடியாமல், வேதனை தாங்க முடியாமல் அம்மா அப்படின்னு கத்தினார். அம்பிகையுடைய புருவம் இப்படி அசைஞ்சா என்ன வேலை தாயேன்னு கேட்பதற்கு 64,000 கோடி யோகினிகள் இந்த பக்கம், அந்த பக்கம் 33 கோடி தேவர்கள்லாம் இருக்கிறார்கள். ஆனால் இவ எழுந்து போய் தன்னுடைய பக்தன் விழுந்து விட்டானே, தன்னுடைய மகன் விழுந்து விட்டானேன்னு அபயம் கொடுப்பதற்காக ஒரு பெரிய தீபத்தை எடுத்துக்கொண்டு போய் ஒளி காட்டுறதுக்காக அவன் முன்னாடி நின்று கொண்டாளாம் தாயார். பேர்பட்ட காருண்யம். அதனால தான் அம்பிகையை கருணாரச சாகரா, பக்தி கம்யா, பக்தி வஷ்யான்னெல்லாம் லலிதா சஹஸ்ரநாமம் கொண்டாடுகிறது. தாய்க்கெல்லாம் தாயானவள் அந்த பக்தன் வீடு செல்லும் வரை ஒளி எடுத்துக்கொண்டு விளக்கை ஏற்றிக்கொண்டே போனாலாம், ஒளி காட்டிக்கொண்டு. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, அவருடைய வாழ்நாள் முழுக்க இது நடந்து கொண்டே இருந்தது. அதனால தான் அம்பாள் மீது அவர் அற்புதமான அபயாம்பிகை சதகம் என்று தேவி.